வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தினமும் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளை உள்வாங்கிக் கொண்டு பயணிக்கக்கூடிய இந்த நேரத்தில் சில விடயங்கள் மனதிற்கு வலியை தரக்கூடியதாக இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதில் மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுவது செம்மணியில் நடந்த துயரச் சம்பவம். இந்த செம்மணியில் நடந்த துயரச் சம்பவத்திற்கு ஒரு அழுத்தமான சர்வதேச விசாரணை வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளோடு தமிழ் சமூகம் கொதித்து போய் நிற்கின்றது. செம்மணி விடயத்திற்கு சர்வதேச விசாரணை வேண்டும் என்பதை மையப்படுத்தி கையெழுத்து வேட்டைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. சில அரசியல் கட்சிகள் தங்களை இதை வைத்து அடையாளப்படுத்திக் கொள்ளலாம் என்கின்ற முனைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டுகளும் எடுத்து வைக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில்தான் தற்பொழுது ஒரு விடயம் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது என்கின்ற செய்தி வருகின்றன. அதாவது சிங்கள மக்களுடைய மனநிலை இந்த செம்மணி விடயத்தில் எப்படி இருக்கிறது என்பதை மையப்படுத்தி அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய செய்திகள் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது அது அதிர்ச்சியாக இருக்கிறது என்பதுதான் நிஜம். அப்படி சிங்கள மக்கள் எதனை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார்கள்? அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துகள் தமிழர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றதா? செம்மணி விடயத்தில் யார் தவறு செய்தார்களோ அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் சிங்கள மக்கள் உறுதியாக இருக்கிறார்களா? இதற்கான விடைகளை நாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். அதுபோல எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். தமிழர் சார்ந்த பல விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு எங்கள் காணொலிகள் தொடர்ச்சியாக தன்னுடைய களப்பணியை செய்து கொண்டிருக்கும் என்பதை உங்கள் முன்னால் நான் கூறிக்கொள்கின்றேன். எனவே உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவுகள் அனைவருக்குமே எங்களுடைய காணொலியை பகிர்ந்தளியுங்கள். சிங்களர்கள் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள் செம்மணி விடயத்தில்? ஐயோ, ஒரு 188 உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றதே, நம் நாட்டில் நமக்கு உறவுகளாக இருக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்களே, இவர்களை அழித்துவிட்டு நாம் ஏன் இப்படி கொடூர தாண்டவம் ஆட வேண்டும், அவர்களும் மனிதர்கள்தானே என்கின்ற நினைப்பு சிங்கள மக்களிடம் இருக்கிறதா என்கின்ற கேள்விக்குள் நாம் போகின்ற பொழுது இங்கு வருத்தம் ஒரு முதன்மையான களத்தை எடுக்கின்றது. BBC என்கின்ற இணையதளம் இந்த செம்மணி விடயத்தை மையப்படுத்தி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. அந்த செய்தியில் 188 உடல்கள் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு இனத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட மக்களை மட்டுமே திட்டமிட்டு அழிப்பதற்கான களத்தை இந்த மனித புதைகுழி எடுத்திருக்கிறது என்பதை மையப்படுத்தி தன்னுடைய கருத்தாக்கத்தை அந்த காணொலி வாயிலாக வெளியிட்டிருக்கின்றது BBC. இதற்கு அது சிங்கள மொழியில் அது வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே இதை சிங்களர்கள் தான் பெருவாரியாக பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த சூழலில் அதை பார்த்திருக்கக்கூடிய சிங்களர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்து, அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய அதில் அவர்கள் அதாவது இந்த விடயத்தை அவர்கள் எப்படி கையாண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை மையப்படுத்திய செய்திகளை நீங்கள் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த கருத்துகள் மூலம் அறிந்து கொள்ள முடியும். தற்பொழுது வரை 1000த்திற்கு மேற்பட்டவர்கள் இந்த விடயத்தை மையப்படுத்தி தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தி வருகின்றன. அந்த செய்திகளில் பெரும்பாலானவர்கள் இதை ஒரு சந்தோஷ நிகழ்வாக அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் வருத்தமான பதிவு. அவர்களால் அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு எள்ளி நகையாடலுக்கான முக வடிவங்கள் அவர்களால் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பது ஒரு வருத்தமான பதிவு. அப்படி என்றால் செம்மணியில் தமிழர்கள் மரணம் அடைந்தது ஒரு எள்ளி நகையாடக்கூடிய விடயம், அல்லது எங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய விடயம், அல்லது தமிழர்களுக்கு இது வேண்டும் என்கின்ற ஒரு நையாண்டித்தனம், இவைகளை மையப்படுத்திய பதிவுகளாக அவைகள் இருக்கிறது என்பதுதான் வருத்தமான ஒன்றாக இருக்கின்றன. ஒரு சிலர் மட்டும்தான் இதற்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்கின்ற கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு சிலர் எங்களுடைய இராணுவம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது, எங்களுடைய இராணுவம் அழிக்கப்பட்டிருக்கின்றது, அந்த பட்டியலை நீங்கள் வெளியிட்டு அதற்கான ஒரு நியாயத்திற்கு நீங்கள் போராடலாமே என்ற கேள்விகளை வைக்கின்றார்கள். செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மனித உடல்கள் ஒட்டுமொத்தமாக தமிழர்களுடையதல்ல, அது முஸ்லீம்கள், சிங்களர்கள், தமிழர்கள் என்று மூன்று பேரையும் இணைத்து நடைபெற்ற ஒரு கொடூரம் என்ற பதிவுகளையும் சில சிங்களர்கள் போட்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் சிங்களர்களை பொறுத்த மட்டில் தமிழர்களுடைய அழிவு அவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒன்று என்பதைத்தான் இது பறைசாற்றுகிறதா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இதை குறித்து பதிவிட்டிருக்கக்கூடிய பதிவில் கூட மிக வேதனையோடு குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த சிங்களர்கள் எப்படி தமிழர்களுக்கான தீர்வை கொண்டு வந்து நிறுத்துவார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். செம்மணியில் 188 உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற பொழுது ஐயோ இப்படி ஒரு கொடூரம் நடந்துவிட்டதே என்று துடித்து விடுவார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அவர்கள் எள்ளி நகையாடுகிறார்கள் என்றால் நம்மளுடைய மரணத்தை அவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். இதை புரியாமல் இன்றும் தமிழ் சமூகம் பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதும், நம்முடைய தமிழ் தலைமைகள் சிங்களர்களை எப்படி குளிர்விக்கலாம், சிங்கள தலைமைகளை எப்படி ஆதரிக்கலாம், அவர்களுக்கு எப்படி வெண்சாமரம் வீசலாம், அவர்களிடமிருந்து எப்படி உதவி பெற்று நாம் நம்முடைய சுயநலத்தில் நாம் நம்மை அடையாளப்படுத்திக் கொள்ளலாம், அவர்களை குளிர்விப்பதற்கு தமிழர்களுடைய வாக்குகளை எப்படி அவர்களுக்கு திருப்பலாம் என்கின்ற நிலைப்பாட்டில் தமிழ் தலைமைகள் பயணித்துக் கொண்டு இருக்கின்றன. ஆனால் சிங்களர்கள் தமிழர்களை ஒரு பொருட்டாக பார்க்கவில்லை என்பதை இந்த தமிழ் சமூகமும் இந்த தமிழ் தலைமைகளும் எப்பொழுது புரியும் என்கின்ற விடயம்தான் இன்று வரை கேள்வியாக இருக்கிறது என்று தன்னுடைய உள்ள குமுறலை கொட்டி தீர்த்திருக்கின்றார் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள். அவருடைய கருத்து நியாயமானதாகத்தானே இருக்கின்றது. ஒரு துயரச் சம்பவம் நடக்கின்றது. ஒரு பேருந்து ஒன்று வேகமாக சென்று கொண்டிருக்கின்றது. அந்த பேருந்து வழியிலே ஒரு விபத்தில் அந்த பேருந்து சிக்கிக் கொள்கின்றது. பாதிக்கப்பட்டவர்களை இனம் மொழி கடந்து காப்பாற்றுவதற்கான முயற்சிகள் எடுப்பார்கள். அல்லது பாதிக்கப்பட்டவர்கள் மரணமடைந்து விட்டால் இதயத்திலே ஒரு துக்கம் அடைந்து கொள்வார்கள் யாராக இருந்தாலும். ஆனால் இங்கு ஒட்டுமொத்தமாக பள்ளி குழந்தையிலிருந்து சிறியவர்கள் வரை தாய் குழந்தையை கட்டிப்பிடித்துக் கொண்டு இருக்கக்கூடிய நிலையில், குழந்தைகள் தாயை கட்டிப்பிடித்துக் கொண்டு இருக்கக்கூடிய நிலைமையில், எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய சூழலில், சர்வதேச விசாரணை வேண்டும் என்று கொதித்து போய் நிற்கக்கூடிய நிலைமையில் சிங்களர்கள் இதை மகிழ்வாக பார்க்கிறார்கள் என்றால் இவர்கள் எப்படி தமிழர்கள் விடயத்தில் ஒரு நியாயத்தை தருவார்கள் என்கின்ற கேள்வி இங்கு பிரதானமாக எழும்புகின்றன. இந்த கேள்விக்கான விடைகளை நாம் சிந்தித்தால் அது இனவாதம் என்று பேசப்படலாம். ஆனால் தமிழர்களுக்கான தீர்வு தமிழர்களுடைய ஒற்றுமையில்தான் இருக்கிறது என்பதுதான் நாம் உணர வேண்டிய ஒன்றாக இருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.